ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. உலகமெங்கும் இருக்கும் நமது Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது கோடானு கோடி நன்றிகள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது சனீஸ்வர பகவானின் வக்ர நிவர்த்தி. இந்த சனீஸ்வர பகவான் வக்ர நிவர்த்தி 27/11/2025 நடக்கிறது. அதுக்கப்புறம் ஸ்ட்ராங்காக இருக்கார். எங்கே? மீனராசியிலேயே ஸ்ட்ராங்காக இருக்கார். மீனராசி நீர் ராசி. ஸோ வெளிநாட்டிலெல்லாம் கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நமக்கு பார்த்திங்கன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கனாக்க வெளிநாட்டில் மதிப்பு அதிகமாகும். அதுமாரி வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த நீர் தாண்டி இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள், பூகம்பம் அந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி இந்த நீர் ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் குரு பகவானோட ராசியில், அதனால் நிறைய ஞானம் கிடைக்கும், நிறைய தெளிவு கிடைக்கும், ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு வெற்றி கிடைக்கணுங்கிற ஒரு போராட்டம் தொடரும். அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் அப்படின்னாலே நீதிமான் அந்த மாரி தான் சொல்லக்கூடியது. ஆயுள்காரகன், நீதிமான். ஏன்னா இந்த சனீஸ்வர பகவானை எதுக்கு ஆயுள்காரகனை வச்சது அப்படின்னா, அந்த ஆயுள் அப்படிங்கும்போதே ப்ளஸ் மைனஸ் அதெல்லாம் கரெக்டாக கால்குலேட் பண்ணி பண்ணணும். அது மற்ற கிரகங்களுக்கெல்லாம் கிடையாது, சரியா? ஏன்னா சூரியன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆளுமை இருந்தாலும் கொஞ்சம் அப்படியே தகப்பனார் ஸ்தானம், அடுத்தது தாயார் ஸ்தானம் சந்திரன், புதன் அறிவு ஸ்தானம். அறிவுங்கும் போதே எல்லாருக்குமே ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் இந்த சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னா ஆயுள் காரகன் அப்படிங்கும்போது நீதிமானாக இருக்கணும். அதுக்கு தான் தராசு முள் மாதிரி அதுக்கு அந்த துலாத்தில் வந்து உச்சமடையார் வச்சாங்க. துலாத்தில் தான் உச்சமடைகிறார். ஏன்னா துலாம் தராசுங்கிறது கரெக்டாக இருக்கணும். எடை, ஒருத்தரை பார்த்து எடை போடுறதுங்கிறது சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த சனீஸ்வர பகவானுக்கு கரெக்டு. அப்படி இருக்கும்போது இந்த சனீஸ்வர பகவான் வந்து ஒரு பாடத்தை தான் கொடுப்பார். எல்லாரையும் கவுத்து விட மாட்டார், எல்லாரையும் சாகடித்து எல்லாரையும் கூட்டின்னு போகிற கிரகம் கிடையாது, புரியுதா? அந்த வகையில் சில விஷயங்கள்ல சில இடத்துல இருக்கும்போது அபரிமிதமான பலன்களை கொடுக்குறவரும் அவர் தான், யோகக்காரகனும் அவர் தான் நிறைய பேருக்கு. அதே சமயம் நிறைய பேருக்கு ஒரு பாடத்தையும் கொடுப்பார். ஏன் அப்படின்னா நம்ம கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு. நம்ம கரெக்டாக இருந்தோம் அப்படின்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் நீங்கள் இருக்கீங்க, அந்த அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு 20 வீடு இருக்குது, சரியா? 20 ஹவுசஸ் ஒரு பில்டிங்கில் இருக்குது, அப்பார்ட்மெண்ட்டில் கேட்டட் செக்யூரிட்டி இருக்குது, எல்லாம் இருக்குது. என்ன ஒரு எதிர் வீட்டில் ஒரு ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு, அதாவது போதைப் பொருள் கடத்தினாங்களோ இல்லை ஏதோ what ever it maybe, ஏதோ ஒன்று அசம்பாவிதம். அந்த என்கொயரி பண்ணுறதுக்கு போலீஸ் ஆஃபீஸர்ஸ் வராங்க. என்ன வந்து ஏதோ தெரியாமல், நல்லா கவனிங்க, தெரியாமல் உங்கள் வீட்டு கதவை தட்டுறாங்க.
உங்கள் வீட்டுக்கு எதிர் வீட்டில் தான் அந்த நடந்திருக்கு. உங்கள் வீட்டு கதவை தட்டுறாங்க. எதுக்குன்னா விசாரிக்கிறதுக்கு. என்ன எதிர் வீட்டில் அந்த இது எங்கே அந்த வீடு, யாரோட வீடு, அந்த இப்போ ஒரு ஆள் பேர் சொல்லி அவரோட வீடு அதுதானா, எங்கே இருக்குது அப்படின்னு கேட்கறதுக்காக உங்களோட வீட்டை கதவை தட்டுறாங்க. நீங்கள் கதவை திறக்கிறீங்க. எதிர்த்தாப்புல போலீஸ் எல்லாம் நின்னோன்னா உங்களுக்கு என்ன டக்குன்னு தோணும்? கட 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 கடன்னு கை கால்லாம் நடுங்க ஆரம்பிச்சிடும். எதுக்காடா நம்ம வீட்டை தேடி போலீஸ் வந்திருக்குன்னு. உங்களுக்கு அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. கரெக்டாக? இங்கே வந்து உங்களுக்கு ஒரு சின்ன லெசன் என்னென்னா, நம்ம என்னதான் தப்பு பண்ணலை அப்படின்னாலும் நமக்கு ஒரு பயம் இருக்கும். அப்புறம் நம்ம சொல்ல போகிறோம் எதிர் வீடு அப்படின்னு சொல்லி. அதுமாதிரி இந்த சனீஸ்வர பகவான் எல்லாருமே பார்த்து பயப்படக்கூடிய ஒரு கிரகம் கிடையாது. இந்த சனீஸ்வர பகவான் வந்து நமக்கு ஒரு பாடத்தை கொடுப்பார். அப்படிங்கும்போது நம்ம தெளிவாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான். தெளிவு கண்டிப்பாக வேணுங்க. தெளிவற்றவன் உங்களுக்கே தெரியும் பைத்தியம். அப்போ தெளிவாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த கிரகம் வந்து அந்தந்த வேலைகளை செய்யறது. ஸோ சனீஸ்வர பகவான் இப்போ வந்து மீன ராசியில் அதி அற்புதமாக உட்காந்துட்டு வக்கரமாக இருந்தார். இப்போ வக்கர நிவர்த்தியாகி அதி அற்புதமாக ஜொலிக்க போகிறார். 27/11/2025லேருந்து இருக்கார். இன்னும் கிட்டத்தட்ட 2026 தான் மறுபடியும் ஒரு வக்கர கதி அடைவார். ஏன்னா எப்போவுமே ஒரு ராசியில் 2 தடவை வக்கர கதி அடைகிறது இவர் தான். ஸோ வக்கர கதி அடையும் போது மறுபடியும் அடுத்த வருஷம்தான். ஸோ இப்போ வக்கர நிவர்த்தி அடைஞ்சு முழு பலன்களை கொடுக்க போகிறார். அது சில பேருக்கு சுப பலன்களாக இருக்கும், சில பேருக்கு அசுப பலன்களாக இருக்கும், சில பேருக்கு பாடம் கற்றுக் கொடுக்குற ஒரு பலன்களாக இருக்கலாம். அதனால சில விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு அம்சம் இந்த சனீஸ்வர பகவானால் கிடைக்கும். ஆக இந்த வக்கர நிவர்த்தி ஆகி முழு பலத்தோட, ஏன் அப்படின்னா வக்கரம் அடையும் போது ஒரு பலம் இருக்கும், என்ன பலமே இல்லைன்னு இருக்கும். ஏன்னா வக்கரம் அப்படிங்கும்போதே அது பின்னோக்கி நகரக்கூடிய ஒரு அம்சம் அப்படின்னு ஒரு இது இருக்குது. அப்போ பலம் இழந்த ஒரு கிரகம் முழு பலத்தோட இப்போ ஒர்க் அவுட் ஆக போகிறது. அப்போ நிறைய ராசிகளுக்கு நிறைய நன்மைகளை கொடுக்கும், நிறைய ராசிகளுக்கு ஒரு பாடங்களை கொடுக்கும். சரி, அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சனீஸ்வர பகவான் வக்கர நிவர்த்தி ஆகி என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான கன்னி ராசி நேயர்களே, இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது சனீஸ்வர பகவானின் அற்புதமான ஒரு வக்கர நிவர்த்தி. அற்புதம். நீங்கள் கேட்கலாம், வக்கர நிவர்த்திக்கெல்லாம் ஒரு பதிவா? வக்கரத்துக்கு ஒரு பதிவு, வக்கர நிவர்த்திக்கு ஒரு பதிவு, இது நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கா அப்படின்லாம் நீங்கள் நினைக்கலாம். உங்களை நல்வழிப்படுத்துறது தான் இந்த ஜோதிடர்களோட கடமை. சம்பாதிக்கிறது நிறைய பேர், அது வேற, அதெல்லாம் விட்டுருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எங்களோட சேனல் எப்படின்னா, நீங்கள் நல்லா இருக்கணும், உங்களோட கஷ்டங்கள் குறையணும். ஏன்னா மேஷம் முதல் மீனம் வரை எந்த ராசியாவது சூப்பர் நல்லா இருக்கேன்னு சொல்லுங்க, இல்லை. கரெக்டா? அது ஏன் இல்லை? அதற்குண்டான ஒரு ரெமடியை நம்ம பண்ணிட்டு இன்றைக்கி சந்தோஷமாக இருக்கணும், அவ்வளோதான். நீங்கள் நாளைக்குங்கிறது நம்ம கையில் இல்லை, நாராயணன் கையில், கடவுளின் கையில் இருக்கு, நமசிவாயத்தின் கையில் இருக்கு. நீங்கள் நாளைக்குங்கிறத வேண்டாம், இன்னைக்கு எப்படி இருக்கீங்க அதை பாருங்க.
ஆனால் சேமிப்புங்கிறது வேணும் நாளைக்கு. நாளைக்கு ஏன்னா அது நாளைங்கிறது நம்பிக்கை, நாளைக்கு நம்ம இருப்போங்கிறது நம்பிக்கை. அப்போ இந்த நம்பிக்கைக்கு தான் அந்த சேமிப்பு, புரியுதா? அப்போ இன்றைய வாழ்க்கை போனதை நினைக்கவே நினைக்காதீங்க. நான் என்றைக்குமே என்கிட்ட ஜாதகம் பார்க்க வரவங்கள்ட்ட நான் வந்து அவங்களோட போன கஷ்டங்களை, அவங்களோட பட்ட கஷ்டங்களெல்லாம் நான் சொல்லவே மாட்டேன். சின்ன சின்ன விஷயங்களை சொல்லிவிட்டு இன்னைக்கு உனக்கு என்ன மாத்திரை தேவைப்படுது அதை நான் எழுதி தரேன், அவ்வளோதான். இன்றைக்கி என்ன பரிகாரம் பண்ணினா நீ வெளியில் வரலாம், அவ்வளோதான். இன்றைக்கி இருக்கிற பிரச்சனையை பாரு, போன பிரச்சனை போயிடுத்து, முடிஞ்சு போச்சுல்ல. அதுதான் என்னோட தாட். அப்படி இருக்கும்போது இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த சனீஸ்வர பகவான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சமாதிபதி பகைரோண ரோகாதிபதி. எங்கே இருந்தார்னா களத்திரஸ்தானம் 7ஆம் இடத்துல வக்கரமாக இருந்தார். வக்கரமாக இருந்த வரைக்கும் சூப்பர். ஏன்னா கண்டகச்சனி வக்கரமாக இருக்கிறது சூப்பர். வாழ்க்கை துணை மூலமாக ஒரு நன்மை, வெளியூர் பயணங்கள், வெளிநாட்டு பயணங்கள், சொத்து சேர்க்கை, நண்பர்களின் மூலமாக ஒரு நன்மைகள், குடும்பத்தில் சின்ன பாகப்பிரிவினை இருந்தாலும் அதன் மூலமாக ஒரு நன்மைகள் எல்லாமே கிடைச்சிது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இப்போ வக்கர நிவர்த்தி அடையும் போது நம்ம எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், முக்கியமாக வாழ்க்கை துணையோட விஷயத்தில் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். நீங்கள் ஆணாக இருந்தால் உங்களது வாழ்க்கை துணை, அதாவது கணவனாக இருந்தால் மனைவியை கவனிச்சுக்கோங்க ரொம்ப. அதுமாரி மனைவியாக இருந்தால் கணவனை நன்னா கவனிச்சுக்கோங்க உடல் ஆரோக்கியத்தில். அதுமாரி நண்பர்கள் விஷயத்தில் வீணான தர்க்கம், அனாவசியமான சண்டை சச்சரவு இதெல்லாம் வேண்டாம். தேவையில்லாத வாக்குவாதம் நாளைக்கு ப்ராப்ளத்தை கொண்டு வந்து கொடுக்கும். அந்த ப்ராப்ளமே ப்ராப்ளமாக்கிடும் உங்களை. ப்ராப்ளம்னா புரியுதா? பேப்பரில் வரக்கூடியது என்ன? அப்போ நம்ம ஏதாவது ஒன்று பேசும்போது ஏதோ ஒரு தவறுதலாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுமாதிரி உத்தியோகத்தில் கவனமாக இருக்கணும். உத்தியோகத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். தொழில் வியாபாரத்துலேயும் அதேமாதிரி தான். ஏன்னா கண்டகச்சனி கண்டிப்பாக ஒரு சில நன்மைகளை கொடுக்குறாரோ இல்லையோ கண்டிப்பாக ஒரு பாடங்களை கொடுப்பார், புரியுதா? அப்போ நம்ம தான் எல்லாத்துலேயும் ரொம்ப கேர் எடுக்கணும், பொறுமையாக இருக்கணும். நம்ம அந்த மமதைங்கிறது பார்த்திங்களா, அதை விட்டுறணும். விட்டுட்டு அந்த கர்வம் அதெல்லாம் விட்டுட்டு நம்ம வேலையை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கணும். அடுத்தபடியாக இந்த சனீஸ்வர பகவான் வந்து சில நன்மைகளை கொடுப்பார் அப்படின்னா எந்தெந்த விஷயத்தில் அப்படின்னா வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் இதிலெல்லாம் உங்களுக்கு சில நன்மைகளை கொடுப்பார். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு தெளிவை கொடுப்பார். ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு தெளிவை கொடுப்பார். இதற்கெல்லாம் ஒரே ஒரு ரெமெடி என்ன தெரியுமா? ஆன்மீக பயணங்கள். ஆன்மீக பயணங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, கோவில் முடிஞ்ச வரைக்கும் புனித யாத்திரை எடுங்க. வயசானவர்கள் 60 வயதுக்கு மேலே இருக்கிறவங்கெல்லாம் புனித யாத்திரை எடுங்க. பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போங்க, உட்காருங்க, ஒரு 10 நிமிஷம் தியானம் பண்ணுங்க, தப்பே கிடையாது. பேரம்பேத்தியெல்லாம் பார்த்துட்டீங்க கரெக்டாக?
எல்லாம் ஓவர். நம்ம இனிமே பகவான் தியானம் தான், பகவத் தியானம். நேரம் போங்க, ஓம் நம சிவாய, ஓம் நமோ நாராயணா. உங்களோட என்ன ஒரு குலதெய்வமோ ஏதோ ஒன்று சொல்லுங்க. சொல்லிட்டு ஒரு 10 நிமிஷம் அங்கே உட்காருங்க, கண் மூடி தியானம் பண்ணுங்க. ஏன்னா இப்போல்லாம் கண்ணை திறந்து பார்க்கும்போது யார் எங்கே போகிறா, என்ன வரா, என்ன ட்ரெஸ் போட்டுருக்கா, என்ன நகை போட்டுருக்கா, என்ன மாதிரி கலரான ட்ரெஸ்ஸு, இதுதான் நம்ம பார்வை வந்து அங்கே போகிறதே தவிர நம்ம மனசு வந்து ஓம் நம சிவாய சொல்லின்னு இருக்கோம். ஆனால் கண் பார்வை பார்த்திங்கன்னா அங்கே போகிறவா வரவாளை பற்றியே தான் இருக்கும். கரெக்டாக? கண் மூடி தியானம் பண்ணுங்க. அப்படியே கண் திறந்தாலும் கண்ணை திறந்துட்டு எந்த இது இல்லாமல் தியானம் பண்ணுங்க, அது இன்னும் சூப்பர். ஏன்னா நம்ம மனசை நம்ம கண்ட்ரோலாக வச்சுருக்கோம்னு அர்த்தம். ஏன்னா யாருமே இந்த மனசை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. கரெக்டாக? அதனால தான் மனோகாரகனை சந்திர பகவான் வச்சது. சந்திர பகவானுக்கு 2.25 நாள் தான் கொடுத்தாரு ஒரு ராசியில். சர்ன்னு போயிட்டு இருப்பார். நட்சத்திர சாரன்னு பார்த்தீங்கன்னா ஒரே நாள் தான். இன்றைக்கி சுவாதியில் இருப்பார், நாளைக்கு விசாகத்தில் இருப்பார். சரின்னு நீங்கள் கொஞ்சம் தூங்கி எழுந்தோன்னே அடுத்து அனுஷத்துக்கு போயிடுவார், அடுத்து கேட்டைக்கு போயிடுவார், இப்படியே சொர்றன்னு போயிட்டே இருப்பார். கரெக்டாக? ஏன்னா மனோகாரகன் பறந்துட்டே இருப்பார். அதுதான் நம்ம மனசை வந்து அதுக்கு ஒப்பாட வச்சது. என்ன அப்போ நம்ம மனசும் வந்து பறந்துட்டே இருக்கும். அதனால் அதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும். கொஞ்சம் அதை எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க. உத்தியோகம், தொழில், வியாபாரம் எல்லாத்துலேயும், முக்கியமாக வாழ்க்கை துணை. கரெக்டாக? கொஞ்சம் அதுமாதிரி குழந்தை பாக்கியம் தேடி இருக்கிறவளுக்கு கொஞ்சம் லேட்டாக தான் ஆறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கெல்லாம் சின்ன சின்ன பரிகாரங்கள் ஜனனகால ஜாதகப்படி பார்த்துட்டாக்கா நம்ம அதுக்கேற்றபடி ஒரு ரெமெடியை பண்ணினோம்னா கண்டிப்பாக பரிகாரம் பண்ணாலே கண்டிப்பாக நடக்கும். பரிகாரம் சில பேர் சொல்கிறா பரிகாரம் பண்ணாலாம் ஒன்றும் நடக்காது அப்படின்னு. அதெல்லாம் கிடையாதுங்க. பரிகாரம் குழந்தையே பண்ணுறது. யோசிக்கிறீங்களா? குழந்தை ஓன்னு அழுதாதான் அந்த பசி வந்தோடனே அது ஓன்னு அழறது, உடனே தாயார் வந்து பால் கொடுக்குறா. கரெக்டாக? தாயாருக்கு தெரியும் எப்போ பால் கொடுக்கணும்னு தெரியும். இருந்தாலும் கால நேரம் வேலையில் மறந்துடுவா. ஆனால் அந்த நேரத்தில் அந்த குழந்தை அழறது, அந்த குழந்தை அழுதோன்னா போய் பால் கொடுக்குற. பால் கொடுத்தோன்னா அதான் ரெமெடி, அந்த பரிகாரம், அந்த குழந்தை பரிகாரம் பண்ணுறது. ஆக இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கலத்திரஸ்தானத்தில் கண்டகச்சனியாக இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் சில பாடங்களை கொடுப்பார், கவனமாக இருக்கணும். மூன்றாம் பார்வையாக உங்களோட பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார். தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. அதேமாரி ஏழாம் பார்வை அப்படிங்கும்போது உங்களோட ஜென்மராசியை பார்க்குறார். உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். ஏன்னா ஸ்லோ மந்தத்தன்மை உங்களை உடம்புலேயே வந்துடும். சோர்வு, அசதி, நாளைக்கு பார்த்துக்கலாங்கிற மாதிரி அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். கரெக்டாக? அடுத்தபடியாக 10ஆம் பார்வை உங்களோட சுகஸ்தானத்தை பார்க்குறார். எல்லாமே பார்வையெல்லாம் பார்த்தீங்கன்னாலே ஒரு விகல்பமாக தான் இருக்குது. கரெக்டாக? பாகியஸ்தானம், ஜென்மராசி, சுகஸ்தானம். ஸோ உங்களை மொத்தமாக அமுக்கிறதுக்கு தான் அவர் ரெடியாக இருப்பார். ஸோ ஸ்தான பலமும் இல்லை, பார்வை பந்தும் இல்லைங்கும்போது நம்ம அதற்குண்டான ஒரு வேலைகளை செய்யணும். பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படின்னா கண்டிப்பாக பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாளையும் தாயாரையும் செவிங்கோ. செவிச்சுட்டு, ஏன்னா நவகிரகங்கள் வந்து பெருமாளுக்குள்ளே அடக்கம் அப்படிங்கிறதுனால அந்த பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு வாங்கோ. அதுக்கப்புறம் நவ கிரகங்களில் உள்ள சனீஸ்வர பகவானுக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை எழு தீபம் போட்டு சனி பகவான் காயத்ரி ஓம் காகத் வஜாய் வித்மகே கட்கா ஹஸ்தா இதுமிகு தன்னோ மந்த பிரச்சோதயாத் 27 தடவை சொல்லிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினாலே 27/11/2025 முதல் இந்த களத்திரஸ்தானத்தில் வக்கர நிவர்த்தியாகக்கூடிய சனீஸ்வர பகவான் சில அற்புதமான பாடங்களை உங்களுக்கு கொடுத்தாலும் சில அற்புதமான நன்மைகளையும் கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.